Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல சீரியல் நடிகையான Gabriella அவர்கள் தான் கர்ப்பமாக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. Gabriella அவர்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயே 10 லட்சத்துக்கும் மேலே ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சுந்தரி சீரியல் நடித்து பிரபலமானவங்க. இவங்களுக்கு சினிமாலேயுமே நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ரஜினி அவர்களுடைய கபாலி, ராகவா லாரன்ஸ் இயக்கிய காஞ்சனா 3 இந்த படங்கள்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வாய்ப்புகள் வந்தாலுமே சின்ன திரையில முழுவதுமா இவங்க கவனம் செலுத்திட்டு வந்திருக்காங்க. இப்போ சுந்தரி சீரியல்ல ரொம்பவும் பிரபலமான இவங்க 2021 ஆரம்பிச்சதுடைய முதல் சீசன் முடிவடைந்தது. இப்போ ரெண்டாவது சீசனுமே முடிவுக்கு வர இருக்குது. சுந்தரி தொடருடைய கதாநாயகியை நடிச்சுக்கிட்டு இருக்கிற இவங்க ஷார்ட் ஃபிலிம்கள்ல இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒளிப்பதிவாளராக இருந்த ஆகாஷ் அப்படிங்கிறவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.